armstrong கொலை வழக்கில் கைதான வழக்கறிஞர் ஹரிஹரன் உட்பட 4 பேருக்கு போலீஸ் காவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோகுல் இணைகிறார். கோகுல், விவரங்கள்.
armstrong கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 4 பேருக்கு தற்பொழுது போலீஸ் காவலானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் ஹரிகரன் என்பவருக்கு 4 நாள் போலீஸ் காவலானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே காவலில் எடுத்து விசாரிக்கப்பட்ட பொன்னை பாலு, ராமு மற்றும் மற்றொரு வழக்கறிஞரான அருள் 3 பேருக்கும் 3 நாள் காவலில் போலீஸ் காவலில் விசாரிப்பதற்கு எழும்பூர் நீதிமன்றம் அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பித்தது. இன்று 4 பேருமே பூந்தமல்லி சிறையிலிருந்து எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் மேஜிஸ்ட்ரேட் முன்பு போலீஸ் காவலில் செல்ல தங்களுக்கு விருப்பமில்லை என்றும் அதுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று கதறி எழுந்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது போலீஸ் காவலில் வழங்கி உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நந்தா.
நன்றி கோகுல், விரிவான விவரங்களுக்கு.